Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரைக்கீரை பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல், கடுகு, எண்ணெய், உளுந்தம்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு போடணும். கடுகு காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவு காஞ்ச வத்தல் போட்டுக்கணும். அப்படியே லேசாக கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயம் போடலாம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன், பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அப்படியே லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகவும் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க தேவையான அளவு. அப்புறம் நல்லா மறுபடியும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ண கீரையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதையும் கீரையும் போட்டுக்கலாம். எல்லா கீரையும் போட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு குக் ஆகிருக்கும். நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேணாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக கிண்டி விட்டு மறுபடியும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெந்திருக்கும். தேங்காய் துருவி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ சுவையான அரைக்கீரை பொரியல் ரெடி. இப்போ சூடாக சர்வ் பண்ணலாம்.